bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய இந்த பதிவுல ஒரு சில விஷயங்கள், கோயில் கோயில்ல முறைப்படி வழிபடுவது எப்படி, கோயில்ல நம்ம வழிபடும் போது அந்த கோயில்ல இருக்கிற இறை சக்தி நமக்குள்ள முழுசா கிடைக்கணும், ஆஹ் இறைவனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா எப்படி வேணாலும் வழிபடலாம் அப்படிங்கிறது வேற. இறைவன் நமக்கு தாயும் தந்தையும் ஆனவன். இருந்தாலும் முறைப்படி நம்ம வழிபடும் போது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். முதல்ல கோயிலுக்குள்ள நுழையும் போது நம்மளோட மனசு கடவுளை பத்தி மட்டும் நினைக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கோயிலுக்கு போறோம் அப்படிங்கிறதே நம்மளோட பிரச்சனைகள், குறைகள், மனக்குழப்பங்கள் எல்லாமே சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்போ வந்து அந்த கோயிலுக்குள்ள நுழையும் போது நாம வந்து மனசு நம்ம கடவுளை வணங்க போறோம், அந்த அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மட்டும் இருந்தா போதும். முதல்ல கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி கோபுரம் இருக்கும். பெரும்பாலும் கோபுரங்கள் இருக்கும். ஒரு சில கோயில்கள்ல கோபுரம் இருக்காது. அந்த கோபுரம் இருக்கிற கோயில்களை நம்ம போகும்போது, கோயில்களுக்கு போகும்போது அந்த கோபுரத்தை முதல்ல வழிபடணும். ஏன் அப்படின்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கோபுரத்தை வணங்கணும். கோபுரத்தையே இறைவனா நினைச்சு நம்ம முதல்ல வணங்கணும். அடுத்ததாக நம்ம நேரா வந்து மூலஸ்தானம் ஆஹ் குள்ள போய் ஆஹ் தெய்வத்தை வழிபடுதல் அப்படிங்கிறது சிறந்தது கிடையாது. அதுக்கு முன்னாடி நான் சொல்றது வந்து எல்லா கோயில்களையும் பொதுவா சொல்றேன். இப்போ சிவன் கோயில், விஷ்ணு கோயில் அப்படிங்கிறது நிறைய ஆஹ் வேறுபாடுகள் இருக்கு. நான் பொதுவான சில விஷயங்களை சொல்றேன். அப்போ முதல்ல நம்ம கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ள நுழைஞ்சிரும் கண்டிப்பா பலிபீடம், கொடிமரம், பலிபீடம் இருக்கும். இந்த கொடிமரத்தை வணங்கிவிட்டு பலிபீடத்தை வணங்கிவிட்டு ஒரு நிமிஷம் நின்று அந்த கொடிமரத்தை நன்றாக வணங்கிவிட்டு அந்த பலிபீடம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, பொதுவா அந்த பாவங்கள், மனிதர்களோட பாவங்களை வந்து ஆஹ் எடுத்துக்கதான் அந்த பலிபீடம். அது பேரே பாருங்க, பலிபீடம். அப்போ அந்த பலிபீடத்தை நல்லா பார்த்து நான் முற்பிறவியில செய்த கர்ம வினைகளா இருக்கட்டும், என்னோட முன்னோர்கள் செய்த ஆஹ் பாவ வினைகளா இருக்கட்டும், தெரிஞ்சும் தெரியாமல் நான் செஞ்ச எந்த ஒரு பாவங்களாக இருந்தாலும் இந்த இடத்துலயே வந்து இல்லாமல் போகணும், நசுங்கி போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கருவறையை பார்க்க போகணும். அப்ப கருவறையை வணங்க போகும்போது ஒவ்வொரு தெய்வத்துக்குமான வாகனம் இருக்கும். ஆஹ் சிவனுக்குன்னா காளையார் இருக்கும், அம்பிகைனா அவங்களுக்கு சிங்க வாகனம், ஆஹ் இந்த மாதிரி அந்த வாகனமானது முன்னாடி இருக்கும். கருவறைக்கு முன்னாடி அந்த தெய்வத்தோட அந்த வாகனம் இருக்கும். அப்ப அந்த வாகனத்தை நம்ம முதல்ல வணங்கணும். அப்ப நந்தியம் பெருமானையோ மயிலையோ நம்ம வணங்கி விட்டு அதுக்கப்புறம் எந்த தெய்வத்துக்கு போறோமோ அந்த தெய்வத்தோட அந்த வாகனமானது இருக்கும். அதை வணங்கி விட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம கருவறைக்கு போய் இறைவனை வணங்கணும். அப்போ அந்த கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நீண்ட வரிசையில இருக்க வேண்டிய சூழல் நமக்கு வரலாம். நான் நிறைய கோயில்கள்ல பார்த்த விஷயமும் கொஞ்சம் வருத்தப்படுற விஷயமே என்னன்னா, அந்த ஒரு சில இடத்துக்கு கருவறைகள்ல கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி லைன்ல நிற்போம். அப்ப அந்த லைன்ல இருக்கும்போது செல்போன் பேசுறது, கத்தி பேசுறது, உரக்க பே சத்தம் மத்தவங்க கூட சத்தமா பேசுறது, தேவையில்லாததை பேசுறது, இது எதுவுமே கோயிலுக்குள்ள போய் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் இல்லை. போகிற அந்த ஒரு கருவறைக்குள்ள போகிற அந்த ஒரு சில வினாடிகள் அந்த கருவறையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சக்திகளை நம்ம உணரணும். அந்த இடத்துல நீங்க வைக்கிற வேண்டுதல் நல்லபடியா சீக்கிரமா நமக்கு நிறைவேறும். அப்ப கருவறைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி நம்ம மனச நல்லா ஒருநிலைப்படுத்தி என்ன நம்ம கோரிக்கையோ அதை நம்ம வைக்கணும். அப்படி வைக்கும் போது நம்மளோட வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறும். இப்ப கருவறைக்குள்ள போய் இறைவனை வணங்கின பின்னர் வெளிவரும். இப்ப வெளி வரும்போது வல பக்கமா வெளி வரும்போது ஆஹ் வல சுற்றுல இருக்கிற எல்லா பரிவார தெய்வங்களையும் அதுக்கப்புறம் வணங்கணும். அப்புறம் நம்ம கோயில்ல சில வினாடிகள் அமைதியா ஆஹ் நம்ம மௌனம் கண்டி கடைபிடிக்கணும். ஒரு தியானம் ஒரு ரெண்டு நிமிஷம், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம். அப்போ மந்திரங்களை சொல்லும் போது இன்னுமே நம்ம மனசு வந்து அமைதிப்படும். இந்த மாதிரி நம்ம ஆஹ் வழிபடும் போது நம்மளோ நமக்கு தேவையான விஷயங்கள் இறைவன் கிடந்து எளிமையா நமக்கு கிடைக்கும். சீக்கிரமா நம்மளோட தேவைகள் நிறைவேறும். இந்த முறையில இனி நம்ம கோயில்ல வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.